தண்டனையை மட்டும்தான் வழங்குவார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று. உங்களது லைஃப் பார்ட்னர் என்ன சார், என்ன சொன்னீங்க? உங்களது வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு லாபம் சார். நல்லா தான் சொல்றீங்களா, யோசிச்சு தான் சொல்றீங்களா? ஆமாம் சார். இது நாள் வரை உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளோ அதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் என்பது கிடைக்கும். கல்யாணத்துக்கு ஒரு வரன் பார்த்துருப்போம். நீங்கள் பாதி செலவு, நாங்கள் பாதி செலவு அப்படின்னு அவங்க பேசியிருப்பாங்க. கரெக்டாக ஏப்ரல் மாதம் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். மண்டபத்தில் போய் நிற்கும்போது நாங்கள் அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலையே, எல்லா செலவும் நீங்கள் தான் பண்ணணும், இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு உங்கள் பக்கம் திருப்பிடுவார்கள். புதிதாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது என்று அனைத்து விஷயங்களுமே அனுகூலமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். முழுவதுமாக இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். இது நாள் வரை வீடு, வாகனம், மனை, கம்ஃபர்ட், லக்ஸுரி, மாத்தூர் வகையறம், மாத்தூர் ஸ்தானம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ,
திருமண தடைகள், கடன் பிரச்சனை, காதல் பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை, குழந்தை பாக்கியம், தொழிலில் நஷ்டம், தடைப்படும் வெளிநாட்டு பயணம், மேலும் அனைத்து தோஷம் போன்ற சகல பிரச்சனைகளுக்கும் ஜோதிட பரிகாரங்கள் மூலம் சிறந்த தீர்வு காண ஐஸ்வர்யா ஜாதகாலயாவை அணுகவும். நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆன்லைன் மூலமாகவும் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்று தீர்வு காண திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Thiranpesi Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். இந்த காணொளி மூலம் இந்த வருட கடைசியில், இந்த வருட கடைசி என்பது இந்த குரோதி வருடத்தின் கடைசியில், அதாவது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கடைசி ஏப்ரல் மாதத்தின் முதல் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. அதாவது இது நாள் வரை கும்பராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த இந்த சனீஸ்வர கிரகம் இனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாகவே நாம் சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை மிகவும் ஆர்வத்துடன் மிகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் கவனிப்போம். இதன் காரணம் மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி என்று சொல்லக்கூடியது, அதாவது விதியை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் இந்த சனீஸ்வர கிரகமும் இந்த குரு பகவான் என்ற இந்த இரண்டு கிரகமும். இந்த சனி பெயர்ச்சி என்பது இது நாள் வரை கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை வருடம் சனி பகவான் சொந்த வீட்டில் இருந்து, அதாவது மகரம் மற்றும் கும்பராசி என்பது இந்த சனீஸ்வர பகவானுக்கு சொந்த வீடு, இப்பொழுது மீனத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது என்பது காலபுருஷனுக்கு, அதாவது மேஷ ராசியில் தொடங்கக்கூடிய இந்த காலபுருஷ ராசி சக்கரத்திற்கு கடைசி ராசியான மீன ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இது நாள் வரை மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளில் கிட்டத்தட்ட ஐந்தரை வருடம் சஞ்சாரம் செய்த இந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது மீன ராசியில், அதாவது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இது நாள் வரை மகரம் மற்றும் கும்ப ராசியில் கிட்டத்தட்ட ஐந்தரை வருடம் சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் இப்பொழுது மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மீன ராசி என்பது மேஷத்திலிருந்து காலபுருஷ சக்கரம் தொடங்கக்கூடிய இடத்தில் பன்னெண்டாம் வீட்டிற்கு வருகிறது. இந்த மீனத்தில் சனியின் சஞ்சாரம் முடிந்த பிறகு ஒரு சைக்கிள் முடிந்து பிறகு புதிதான ஒரு தொடக்கம் என்பது ஆரம்பிக்க இருக்கிறது. பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய நீதிபதி, தண்டனையை மட்டும்தான் வழங்குவார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதுதான் ஜோதிடத்தில் பிரபலமாக கொல்லப்பட்டு வருகிறது. Symbol of immortality and number of human justice, அதாவது இந்த சனி பகவான் துளாராசியில் உச்சமடையக்கூடிய வீட்டில் ஒரு நீதி தேவதையின் கண்களுக்கு கருப்பு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு துணி என்பது கட்டப்பட்டிருக்கிறது. இது ஏனென்றால் இவர் எனக்கு தெரிந்தவர், இவர் எனக்கு தெரியாதவர் என்று பாரபட்சம் பார்த்து தீர்ப்புகளை கொடுக்க மாட்டார். அன்பார்ஷியல் ஜட்ஜ் என்றுதான் இந்த சனி பகவானாய் சொல்லப்படுகிறது. இவர் பொதுவாக இரண்டரை வருடத்தில் ஒரு ராசியை கடக்க வேண்டும். ஆனால் இந்த கும்ப ராசிக்கு கிட்டத்தட்ட மூன்று வருடம் எடுத்துக்கொண்டார். இதன் காரணம், இங்கு அவர் வக்கரம் அடைந்ததும் அதிசாரம் அடைந்ததும் கிட்டத்தட்ட இதன் காலம் என்பது கொஞ்சம் தள்ளி போனது. இப்பொழுது மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் முதலில் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி, பிறகு உத்திரட்டாதி, பிறகு ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் சஞ்சாரம் செய்வார். நாம் பலன்களை மேலோட்டமாக சொல்லாமல் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் எந்தெந்த ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் ஒரு முன்னோட்டமாகத்தான் சொல்கிறோம். இப்பொழுது என்ன சார் இந்த முன்னோட்டத்துக்கு அவசரம்? இப்போ நீங்கள் போய் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த வீடு உங்கள் கைக்கு வராது. அது கட்டி முடித்து உங்கள் கைக்கு வர்றதுக்கு குறைஞ்சது எட்டு மாதமோ ஒரு வருஷமோ ஆகும். அப்போ தான் அந்த இஎம்ஐ அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் போய் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, அந்த பொண்ணை நீங்கள் நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் அந்த டைமில் தான் வெட்டிங் ஃபிக்ஸ் ஆகும். இந்த ஜோதிடம் என்பது நாம் இதற்கு பிறகு என்ன நடக்கவிருக்கிறது, எவ்வாறு நம்மளை சரி செய்து கொள்ள முடியும், சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்குண்டான தகவல்களை கொடுப்பது. நீங்கள் நாளைக்கு வந்து எங்களை மாதிரி யாரோ ஒரு நபரை போய் பார்க்குறீங்க, நீங்கள் அன்னைக்கே ஏன் என்கிட்ட வரல, நீ அன்னைக்கே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, அன்னைக்கே கேட்டிருக்கலாமே அப்படின்னு நாளைக்கு நானோ எங்களில் ஒருவரோ உங்களிடம் சொல்வதை தவிர்ப்பதற்காக முன்னோட்டமாக இந்த பலன்களை இப்பொழுது நான் சொல்கிறேன். ஸோ இதனை நீங்கள் கூர்ந்து கவனித்து அடுத்த வருடம் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, மேஜர் கமிட்மெண்ட் வைத்து கொள்ளலாமா? ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு இஎம்ஐ பார்த்தோம்னா ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா வருது. ஏன்னா இன்றைக்கி காருக்கே பார்த்தோம்னா ஒரு பெரிய கமிட்மெண்ட் வருது. அடுத்த வருடம் நான் இதையெல்லாம் ஹானர் செய்ய முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து உங்களது நிலைப்பாட்டை, உங்களது புத்தி கூர்மை மற்றும் உங்களது சமயோஜித புத்தியை வைத்து நீங்கள் திட்டமிட்டு கொள்ளுங்கள். சனி பெயர்ச்சி நடக்கும் பொழுது விரிவான பலன்களும் அதற்குண்டான பரிக பரிகாரங்களையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம். ஆனால் முக்கியமாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அதாவது மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. என்ன சார் இவ்வளோ நேரம் நல்லாத்தானே சொன்னீங்க, புதுசாக இப்போ எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது என்று சொல்கிறீர்களே. சார், இதை நான் சொல்லலை, இதுதான் ராசி சக்கரம். மீனத்துக்குள் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது மேஷத்துக்கு ஏழரை சனி தொடக்கமாக வருகிறது. இது விரய சனி. அப்பொழுது விரயம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். குழந்தைகள் ரீதியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, கடன் ரீதியாக இருந்தாலும் சரி. கடன் ரீதியாக எப்படி சார் விரயம் ஏற்படும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு கடன் வாங்கியிருப்பீர்கள், அதனை ஒருத்தர் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்கி அதிக வட்டி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். முயற்சிகளால், பயணத்தால் ஏதாவது நமக்கு ஒரு புது கடன், அதாவது புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறோம், இல்லாத ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம் என்பதனால் கொஞ்சம் விரயம் ஏற்படும். இது நட்சத்திரத்தின் அடிப்படையில் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். பொதுவாக ஏழரை சனி கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மார்ச் மாதம் வரை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு சேஃப்டி பண்ணணுமோ அவ்வளவு சேஃப்டி பண்ணிக்கொள்வது அதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்களை சமாளிப்பதற்கு அனுகூலமாக இருக்கும். ரிஷபராசி ஒரு வரியில் சொன்னால், காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது அப்படின்னு ஒரு பாடலில் வரும் அல்லவா? முப்பது வருடத்துக்கு ஒரு முறைதான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏனென்றால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பதினொன்னாம் வீட்டில் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? பூரணமாக ரிஷபராசிக்கு அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ரூம் போட்டு யோசிக்கலாமா என்று ஒரு ஜோக்கில் சொல்கிறாங்க. ரூம் போட்டு ரூபா நோட்டை எண்ணக்கூடிய நேரம். அதிலும் சனி பகவான் அங்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் தொழில் ரீதியாகவும் உங்களது வாக்கு ரீதியாகவும் புத்திசாலித்தனத்தாலும் பூரணமான லாபங்கள் வரும். முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்து மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். பத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அதனால் உங்களது தொழில், உத்தியோகம் மற்றும் உங்களது லைஃப் பார்ட்னர், என்ன சார் என்ன சொன்னீங்க, உங்களது வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு லாபம். சார் நல்லா தான் சொல்றீங்களா, யோசிச்சு தான் சொல்றீங்களா? ஆமாம் சார். ஏன்னா குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. குரு என்பது உங்களது ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. சார் நான் தானே சார் என் வாழ்க்கை துணைவருக்கு செலவு செலவுன்னு சொல்லக்கூடாது சார், அதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களது வாழ்க்கை துணைவர் மூலமாகவும் உங்களுக்கு அனுகூலம் என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். சரிங்க சார், கடகராசிக்கு ஏதாவது ஒரு நல்லது சொல்வீங்களா? கண்டிப்பாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். இதனால் வரை கடகராசிக்காரர்கள் இரத்த கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அஷ்டம சனி உங்களுக்கு பூரணமாக விலகுகிறது. அப்பொழுது என்ன நடக்கும்? பாக்கிய சனி. பாக்கிய சனி என்றால் பாக்கியம் நடக்கும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில், ஏழாம் அதிபதியின் நட்சத்திரமும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதியின் நட்சத்திரமும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக இது நாள் வரை உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளோ அதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் என்பது கிடைக்கும். கடகராசிக்கு ஒரு அருமையான காலகட்டம் வருவதற்கு தயாராக இருக்கிறது. இது நாள் வரை இருந்த வம்பு வழக்கு கடன் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சிம்ம ராசிக்கு ஏதாவது சொல்லுங்க சார், நான் என்ன பண்ண முடியும்? அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, ஒற்றுமை கவனமாக இருக்கணும். அது எல்லா நாளுமே அப்படித்தானே இருக்கு. இப்போ என்னத்தை நாங்கள் அதில் கவனமாக இருக்கிறது என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. இருந்தாலும் அஷ்டம சனி என்பது ஏழரை சனியில் என்ன நாம் அனுபவிக்கிறோமோ அதில் பாதி என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனவே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது எப்படி கவனமாக இருக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு ஒரு வரன் பார்த்துருப்போம். நீங்கள் பாதி செலவு, நாங்கள் பாதி செலவு அப்படின்னு அவங்க பேசியிருப்பாங்க. கரெக்டாக ஏப்ரல் மாதம் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். மண்டபத்தில் போய் நிற்கும்போது நாங்கள் அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலையே, எல்லா செலவும் நீங்கள் தான் பண்ணணும்.
இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு உங்கள் பக்கம் திருப்பிடுவார்கள். கவனமாக இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, அது என்னவோ பேப்பரில் போட்டு ஒரு கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க நாலு பேருக்கு முன்னாடி. இதைத்தான் கவனமாக இருக்க வேண்டும். இதை நான் மேலோட்டமாக சொல்கிறேன். உங்கள் சார்ந்த தொழில் துறையில் இதே முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து கொள்ளுங்கள். கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி. நீங்களாகவே உங்களது காரியங்களை தாமதப்படுத்துவது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படும். வியாபார கூட்டாளிகள், கடன் போன்ற பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை, புதிதாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் உங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். துலா ராசிக்கு ஏதாவது நல்லது சொல்லுங்க சார். நான் அடிக்கடி சொல்வதை போல் துலாம் தூள் கலப்பக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அதே சனி பகவான் இப்பொழுது ஆறாம் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்கிறார். கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்னு சொல்வதை போன்ற ஒரு அமைப்பு. முப்பது வருடத்துக்கு ஒரு முறைதான் இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரை எந்தெந்த பிரச்சனைகளை நீங்கள் அனுபவித்தீர்களோ, நிகரற்ற லாபம், தொழில் வளர்ச்சி, மேலும் மேலும் மேன்மை போன்ற விஷயங்கள், புதிதாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது என்று அனைத்து விஷயங்களுமே அனுகூலமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். முழுவதுமாக இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். விருச்சிகத்துக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியும். அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. இது என்ன சார்? ஏழரை சனியில் பாதி அஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி. இது நாள் வரை வீடு, வாகனம், மனை, கம்ஃபர்ட், லக்ஸுரி, மாத்தூர் வகையறம், மாத்தூர் ஸ்தானம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ இந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு விலகி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் விலகி பூரணமாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஐந்தாம் வீட்டில் அமரக்கூடிய சனி சமசப்தமமாக பதினொன்னாம் வீட்டை பார்க்கவிருப்பதனால் நிகரற்ற லாபம் என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசியை எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். என்ன சார் நல்லாத்தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம், இப்போ உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ தானே சார் எங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சிச்சுங்கிறாங்க, அதுக்குள்ளே நீங்கள் என்னமோ ஒன்று ஆரம்பிக்குது அப்படிங்கிறீங்க அப்படின்னு யோசிக்க வேண்டாம். தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிந்தது, இரண்டரை வருடம் அதற்குள் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பித்து விட்டது. இருந்தாலும் உங்களது இடம், வாகனம், வீடு, உங்களது கல்வி போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதலான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரிய கமிட்மெண்ட் வைத்து கொள்ளக்கூடாது. மேலும் வெளிநாட்டிலிருந்து நான் தெரியாத ஒரு விஷயத்தை இறக்குமதி செய்கிறேன், தெரியாத ஒரு யுக்தியை, ஒரு டெக்னாலஜியை கொண்டு வருகிறேன் என்று முதலீடு செய்வதை கொஞ்சம் நீங்கள் அது தொழில்துறை சம்பந்த ஆலோசகர்களிடம் கரெக்டான ஒரு ஒப்பீனியன் கேட்டு பிறகு இதனை நீங்கள் கையாள வேண்டும். மகர ராசிக்கு எடுத்துக்கொள்வோம். மகரம் சிகரம் ஏறும். என்ன சார் மகரத்துக்கு குட் நியூஸ் என்றால், பூரணமாக ஏழரை சனி என்பது விடுகிறது. இதனால் இது நாள் வரை என்னென்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் சந்தித்தீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் தோத்து போனீர்களோ, எங்கெல்லாம் வம்பு வழக்கு, court case, police station, legal illegal பல பிரச்சனைகள் சந்தித்து கடன் மேல் கடன், வட்டிக்கு வாங்கி அதை கட்ட முடியாமல் இன்னொரு இடம் வாங்கி அதனையும் கட்ட முடியாமல் வீட்டில் இருந்து கொண்டே இல்லை என்று சொல்வது, ஃபோன் வந்தால் எடுக்க முடியவில்லை போன்ற சூழ்நிலையில் இருந்த அனைத்து நபர்களுக்கும் ராசியாதிபதி இப்பொழுது வெற்றிக்கு வருகிறார். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக உங்களது பிரச்சனைகள் முடியும், கடன் அடையும், வட்டி அடையும். அதெல்லாம் போனதுக்கு அப்புறமும் பாக்கெட்டில் வைத்து கொள்வதற்கு கொஞ்சம் லாபம் என்பது இருக்கும். பூரணமாக இந்த பலனை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்கு இது பாதச்சனி, மீனராசிக்கு ஜென்மச்சனி. இந்த இரண்டு ராசிக்காரர்களுமே ஏழரை சனியின் தாக்கம் என்பது இருக்கிறது. இதனால் நீங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் மிகவும் கவனமாக, ஒரு பெரிய கமிட்மெண்ட் வைத்து கொள்ளாமல், புதுசாக ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வாங்கிடுவோம். நாளைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்ரூவலுக்கு போகும்போது அதுக்கு சிட்டா இல்லை, அதுக்கு அடங்கல் இல்லை, பட்டால வேறு பேர் இருக்குது, டாக்குமெண்ட்டில் வேறு பேர் இருக்குது என்று நீங்கள் எதிர்பாராத ஒரு டென்ஷனை உங்களுக்கு கொடுப்பார்கள். இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய செயல் அப்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் இப்பொழுதிலிருந்தே நீங்கள் விழித்திருந்து அனைத்து விஷயங்களையும் ரொம்பவும் அக்குவேர் ஆணிவேராக துளாவி மெதுவாக நிதானமாக செயல்பட வேண்டும். கடினமான உடல் உழைப்பு செய்வது சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு ஒயிட் காலர் ஜாப் செய்தாலும், ஒரு எக்ஸிக்யூட்டிவாக இருந்தாலும், ஒரு கார்பரேட்டாக இருந்தாலும், ஒரு கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்தும் போது இந்த சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும். கைவிடப்பட்ட முதியவர்கள் மருத்துவ உதவி செய்வது, துப்புர பணியாளர்களுக்கு நாம் உதவிகள் செய்வது, அன்னதானம் செய்வது, வஸ்திரதானம் செய்வது, தொடர்ச்சியாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வது, பைரவ பைரவர் வழிபாடு செய்வது, அஷ்டமி திதிகளில் செய்வதன் மூலம் இதன் வீரியத்தை இதன் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இதன் தாக்கம் என்ன, அதன் மூலம் நமக்கு என்னென்ன ப்ளஸ் என்ன மைனஸ், இதற்கு தனித்தனியாக பிரத்யேகமான பரிகாரங்கள் நாங்கள் இன்னொரு பதிவில் மிகவும் விவரமாக கொடுக்கிறோம். இந்த பதிவு என்பது ஒரு முன்னோட்டம், ஒரு அட்வான்ஸ் பலன்கள்.
நண்பர்களே, நாங்கள் பலன்களை மிகவும் துல்லியமாக தயார் செய்து உங்களுக்கு கொடுப்பது என்பது நீங்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தினால், மேலும் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்திடுங்கள். இந்த காணொளியை தயாரிப்பதற்கு பல விதங்களில் நாங்கள் பிரயத்தனப்பட வேண்டியதாக இருக்கிறது. எனவே நீங்கள் இதனை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்வது என்பது எங்களுக்கும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். மேலும் பல அரிய தகவல்கள் உங்களுக்காக நாங்கள் தயாரிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும். வாழ்த்துக்கள். நன்றி.